ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கங்களே, இந்த உலகம் உங்களை கைவிட்டாலும், உறவு உங்களை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு எதிராக மாறினாலும் எப்போதும் ஆதரவாக இருப்பேன் இந்த வாராகி தாய். என்னுடைய ஆதரவு எப்போதும் என் பிள்ளைகளுக்கு உண்டு. நம்பு தங்கமே. தங்கமே, நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். நாளை விடியலுக்காக காத்திரு, எதிர்பார்த்து காத்திரு. நடப்பது அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ என் பிள்ளைக்கு அது நடந்து நீ மனம் உருகி என்னிடம் நன்றி சொல்ல வருவதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கப் போகிறேன். நம்பு தங்கமே. தங்கமே, நான் சொல்வதை கேள். நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசிக்கும். சற்று தளர்ந்து போனால் உன்னை ஏசும். இதுதான் வாழ்க்கை. செல்வமே, இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. நாளை காலை அற்புதமான விடியலாக தொடங்கப் போகிறது. புதுத்தம் புது அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய். எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகளை செய்ய உன் தாய் நான் மட்டுமே கடமைப்பட்டு இருக்கிறேன் தங்கமே. இந்த மாயமான உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்தும் மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கையோடு வாழணும், தைரியத்தோடு வாழணும். எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கோ. தூற்றுபவர்கள் தூற்றட்டும். இந்த தாய் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. எதை செய்ய நினைத்தாலும் இந்த வாராகி தாயை நினைத்து செயல்படு. செல்வமே, வாழ்க்கையில் நீ போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்றுதான் அர்த்தம். திரும்ப கேட்டுக்கோ. பாதையில் வரும் தடங்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி இரும் வழி வரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும். தோல்வி ஒன்றில் அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீழ்த்தவோ அல்ல, இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொடுவதற்காகத்தான். நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உன்னை இந்த வாராகி தாய் தூவுகிறேன்.
அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள் அவை உனக்கு புதியது. அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில்தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாக வளரும், மரமாக வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே உன்னுடைய இருப்பிடத்தை பலமாக்கி கொள்ளணும். அப்போது நீ எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய, அதை போலத்தான் நீயும் இருக்கிறாய். சரியாக கண்டுபிடித்து விட்டேனா உன் வாராகி தாய்? நீ விழுந்து இருந்திருக்கலாம், ஆனால் அதை நீ தோல்வி என்று கருதக்கூடாது. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு நீ உயரப் போகிறாய். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது திரும்பவும் சொல்கிறேன், கீழே விழுவதற்கு அல்ல, உன்னை மேலே உயர்த்தி செல்வதற்கு. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் இந்த வாராகி தாய் தூவ உள்ளேன், தூவிவிட்டேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் இது, அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீ உயர்வாய். நாளை உனக்காக ஒரு புத்தம் புதிய விடியல் காத்திருக்கிறது. இந்த வாராகி தாய் சொல்வதை கேட்டுவிடு. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் நீ செய்யும் பாவம் புண்ணியம் மட்டும்தான் உனக்கு மிஞ்சும். உன்னுடன் கடைசி வருவது கடைசி வரை வருவதும் இதுதான். பெற்றோர்களை நோகடித்து விடாதே. திரும்பவும் சொல்கிறேன், தாய் தந்தையரை நோகடிக்காதே. உன் தாயின் மனதை நோகடித்தால் நாளை உன் பிள்ளையும் உனக்கு அதைத்தான் செய்யும். பணம் பணம் என்று அதன் பின்னால் செல்லாதே, வாழ்க்கை போய்விடும். வாழ்க்கையை ரசித்து கொண்டே போ. நேர்மையாக இருப்பவர்களுக்கு சோதனை வருவது தெரிந்ததுதான். அதற்காக நேர்மையை கைவிட்டு விடக்கூடாது. அந்த நேர்மைதான் உன்னை பல வழிகளில் காப்பாற்றும். வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படக்கூடாது. சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் காரணம். இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. திரும்பவும் சொல்கிறேன், உனக்காக நாளை புதிய விடியல் காத்திருக்கிறது. உன் வீட்டில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உனக்கானது உன் கையில் வந்து சேரப்போகிறது தங்கமே. தங்கமே, பல நாள் தோல்வியை சுமந்து விட்டாய். பல நாள் தோல்வியை சுமந்ததால் தான் நாளை வெற்றியை நீ ரசிக்கப் போகிறாய். கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றன என நினைத்து வருந்தாதே தங்கமே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயன்தான். அவ்விதமாக கிடைத்து கர்மாவை அளிக்கிறது என்றால் ஞானம் உன் ஆழ் மனதில் தோன்றினால் அவற்றை பற்றி கவலைப்படவே மாட்டாய் தங்கமே.
இன்று இரவு தூங்க போகும் முன் என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்காதே. நாளை என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசி. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கும். வெற்றி உன் கையில் கிடைக்கப் போகிறது தங்கமே. தங்கமே, என் பிள்ளை, நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? இப்படி இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் வாழலாம் என்று வாழக்கூடாது. இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ்வேன் என்று எடுத்துக்காட்டாக நீ வாழணும். நீ உனக்காக வாழ்கிறாய், மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கை தெரிந்துவிடக்கூடாது. பத்து பேர் மதிக்க வாழ வேண்டும் என்பதற்காக எப்படியும் என் பிள்ளையான நீ வாழக்கூடாது. சந்தோஷமாக தூங்கியெழு தங்கமே. நல்லதை நினைத்து கெட்டதை மறந்தாலே உன்னை நிம்மதி தேடி வரும். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னும் உணர்வது வந்த நிலை மறவாதே. தன் நிலை மறவாத ஒருவனின் வளர்ச்சியை தடுக்க முடியாது. தேவையான தருணங்களில் தேவையானவர்களோடு உன் மகிழ்ச்சியை பரிமாறிக்கோ. முன்னாடி போக சிலரது பின்னாடி போவதும் தப்பில்லை. தங்கமே, நான் சொல்வது புரிகிறதா? நீ முன்னால் செல்வதற்காக சிலரது பின்னால் நீ போவது தவறில்லை. துன்பம் பல நாள் தூங்கும், இன்பம் சில நாள் மட்டும்தான் தூங்கும். பொறுமை இல்லாமல் கூட நீ வாழ்ந்து விடுவாய். ஆனால் பொறுப்பு இல்லாமல் நீ வாழக்கூடாது தங்கமே. உன் மனசும் உன் மணிப்பர்சும் ஒண்ணுதான். எப்படி என்றால் இரண்டிலும் சில்லறைத்தனமான விஷயம்தான் ரொம்ப கனமாக இருக்கும். அதனால அதெல்லாம் தூக்கி போட்டுவிடு. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசை வந்தால் உள்ளதும் நிலைக்காது. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த மனிதன் மட்டும்தான் தங்கமே. நாளை இனிமையான நாளாக உதயப்போகிறது. ஏன்னா என் பிள்ளையின் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நன்மை தரும் விடியலாக உனக்கு இருக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.